கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு முக்கியமான காரியத்தை இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். நன்றாய் கவனியுங்கள். இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு எல்லா மட்டத்திலும் எல்லா விதத்திலும் எல்லா காலங்களிலும் பல்வேறு வகை வகையான போராட்டங்கள் இருக்கிறது. போராட்டங்களும் சோதனைகளும் பல்வேறு பரீட்சைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாத ஜனங்களே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. உலகத்தில் பாய்ந்த அல்லது உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகையில் பரீட்சைகளும் போராட்டங்களும் அவர்கள் சந்திக்கிற சவால்களும் வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி புற்றீசல் போல புது புது ஆசைகள் மனிதன் இருதயத்திலே எப்பொழுதும் தோன்றிக் கொண்டே இருக்கிறதோ, அப்படியே அதற்கு தகுந்தாற் போல பல்வேறு பிரச்சனைகளும் பல்வேறு சவால்களையும் ஒவ்வொரு மனிதனும் சந்திக்கிறான். ஐயா, இந்த உலகத்திலே மகா பெரிய வெற்றியை பெற்ற மாமேதைகள் எல்லாம், பெரிய மனிதர்கள் எல்லாம், புகழ் பெற்ற கதாநாயகர்கள் எல்லாம், உலகத்திலே வாழ்க்கையிலே புகழ் பெற்றவர்கள் எல்லோரும் பெரிய பெரிய சவால்களை போராட்டங்களை சந்தித்திருக்கிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இது நிச்சயமாய் முன்னேற வேண்டும். எதிர்காலத்தை எதிர்கொண்டு பெரிய மனிதனாய் அல்லது புகழ்பெற்ற மனிதனாய் அல்லது உயர்வும் உன்னதமான மனிதனாய் வாழ வேண்டும் என்று நினைத்து பயணம் செய்கிற எல்லா மனிதரும் இது போன்ற சந்தர்ப்பங்களை சந்திக்காமல் இருந்ததில்லை. ஆனால் அநேகர் தோற்று போவதுதான் உண்மை. ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், இந்த பிரயாணத்திலே இந்த போராட்டங்களிலே ஈடுபடுகிறவர்கள், தொடர்ந்து பிரயாணம் செய்கிறவர்கள் அநேகர் தோற்று போயிருக்கிறார்கள். அநேகர் வேதனையும் துக்கமும் நஷ்டமும் கடனும் கஷ்டமும் கண்ணீருமாய் அவர்கள் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். ஒரு அற்புதமான காரியத்தை உங்களுக்கு இன்று கர்த்தருடைய வார்த்தையினால் உங்களுக்கு விளக்கி அதை உங்களுக்கு புரியும்படியாய் நாம் அதை தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழுகிற மனிதனுக்கு அது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒருவேளை தாறுமாறாய் நடக்கலாம், ஒருவேளை அவன் தோற்று அழிந்து போகலாம், ஒருவேளை அவன் ஒன்றுமில்லாமற் போகலாம், ஒருவேளை அவன் இருந்த இடம் தெரியாமல் போய்விடலாம். ஆனால் கர்த்தருக்காய் காத்திருக்கிற, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற, கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் முதலாவது தேடுகிற, கர்த்தரையே எப்பொழுதும் தமக்கு முன்பாக நோக்கி நிறுத்தி நோக்கி இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை போராட்டம் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படாதிருப்பீர்கள். நிச்சயமாய் அசைக்கப்படாதிருப்பீர்கள். இந்த உலகத்தில் மனுஷனுக்கு அப்படியும் இப்படியுமாய் இரண்டு சான்ஸ் இருக்கிறது. ஒருவேளை தோற்று போகலாம் அல்லது ஜெயிக்கலாம். தோற்பதற்கும் அழிந்து போவதற்கும் பல ஆயிரம் வழிகள் இருக்கிறது. சில வழிகளிலே அவர் ஜெயித்து விடுகிறார்கள். ஆனால் ஆனால் நாம் உறுதியாய் சொல்ல முடியும், தேவனையே தனக்கு சுதந்திரமாய், புகலிடமாய், தஞ்சமாய், அடைக்கலமாய், கேடகமாய் கொண்ட எந்த தேவ பிள்ளையும் தோற்று போனதாய் சரித்திரமே இல்லை, சரித்திரமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் ஒரு நாளும் தோற்று போக முடியாது. போராட்டங்கள் வரலாம், ஆபத்துகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம், ஆனால் நீங்கள் தோற்று போவதற்கு சாத்தியமே இல்லை. ஐயா, நான் தோற்று தொலைந்து போனதால் தான் இந்த அதிகாலை ஜெபத்தை தொடர்ந்து கவனிக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் தோல்விகள் நிரந்தரம் அல்ல. உங்கள் போராட்டங்கள் எல்லாம் உங்களை வெற்றியை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்கள் தடைகளை தாண்டி சென்று மாவீரர்களாய், சாதனையாளர்களாய், முற்றிலும் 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 ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் உங்களை மாற்றுவதற்காகவே இந்த தடைகளும் சவால்களும் வருகிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த பொல்லாத கோலியாத், ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டும். இந்த பொல்லாத கோலியாத் உருவாக்கப்பட்டது, அவன் பெயர் பெற்றவனாய் வளர்ந்தது, யுத்த வீரனாய் அவனும் எந்த நாட்டானும் ஒரு தேசம் முழுவதும் தொட முடியாத மகா பெரிய வீரனாய் வளர்ந்தது, அவன் பெரிய பர்சனாலிட்டியாய் மாறினது எல்லாமே அவனை பற்றி வேதத்திலே அவனுடைய உயரம், அவனுடைய இது பெருசு அது பெருசு, அவன் அப்படி இருப்பான் இப்படி இருப்பான் என்று எழுதப்பட்டது எல்லாம், அவன் அப்படியாய் அந்த பிசாசின் மகன் உயர்த்தப்பட்டது எல்லாம் தாவீதை கொண்டு ஒரு நாள், தாவீதை கொண்டு ஒரு நாள் அவனை அடித்து, அவனை நொறுக்கி, அவனை கொன்று ஜெயம் எடுப்பதோடு தேசத்தையே சுதந்திரிப்பதற்காய் கர்த்தர் தாவீதுக்கு வைத்திருந்த அற்புதமான ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு, கர்த்தரே வைத்து கொடுத்த ஒரு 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 வாய்ப்பு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த கோலியாத் என்கிற மாபாதகன் உருவாக்கப்பட்டதே, ஜெனிப்பிக்கப்பட்டதே தாவீதிற்காகத்தான், தாவீதின் வெற்றிக்காகத்தான். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படித்தான் நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்பொழுது பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த தடைகள், இந்த ஆபத்துகள், இந்த சவால்கள் எல்லாம் என்னை வெற்றி சிறக்க செய்வதற்காக, இந்த போராட்டம் எல்லாம் என்னை ஜெயம் எடுக்கிறவனாய் மாற்றுவதற்காக, இந்த சவால்கள் நான் சந்திக்க போகிற, சந்தித்துக் கொண்டு இருக்கிற சவால்கள் எல்லாம் என்னை மாபெரும் வெற்றி வீரனாய், ஜெயம் கொள்ளுகிறவனாய், என்னை சுற்றிலும் இருக்கிற ஓராயிரம் பிரச்சனைகள் எல்லாம் என்னை முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவளாய், ஜெயம் கொள்ளுகிறவனாய் மாற்றுவதற்குத்தான் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் உறுதியாய் நம்ப முடியும். அல்லேலூயா. அன்றியும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறீர்களே, உங்களுக்கு சகலமும் என்ன நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்பதிலே மாற்றமே இல்லை. ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள்.
ஐயா, எத்தனை போராட்டம் வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படாதிருக்க இன்று நாம் 5 அற்புதமான ரகசியங்களை குறித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். நம்புங்கள், எந்த சூழ்நிலையிலும் உலகத்தாருக்கு வருகிற அல்லது உலகத்தில் உள்ளவர்களுக்கு வருகிற சோதனையே அல்லாமல், சவால்களே அல்லாமல் வேறே புதிதாய் ஒன்றும் உங்களுக்கு வருகிறதில்லை. கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவர் உங்கள் திராணிக்கு முஞ்சி உங்களை சோதிக்க, நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுப்பதில்லை. மாத்திரமல்ல, உங்களுக்கு வருகிற சவால்கள் சோதனைகளோடே தப்பிச் செல்லும் போக்கையும் அந்த எல்லா பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள், ஈவன் கடன்கள், கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாவற்றிலும் எல்லா சோதனைகளிலும் இருந்து நீங்கள் தப்பிச் செல்வதற்கான போக்கையும் இந்த அற்புதங்களின் ஆண்டவரே உங்களுக்கு ஏற்படுத்துவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் எத்தனை போராட்டத்திலும் பயப்படாதிருங்கள், நீங்கள் அசைக்கப்படுவதே இல்லை. ஏன்னா நம்பர் 1, கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர், போவார், போய்கொண்டிருக்கிறார் என்பதை நம்புங்கள். நம்பர் 2, அவரே தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறவர். ஹல்லேலூயா. நீங்கள் பத்திரமாய் அழகாய் வெற்றி பாதையிலே, ஜெயம் கொள்ளுகிற பாதையிலே கடந்து செல்வதற்காய் தடைகளை நீக்கி போடுகிறவரும் அவரே. ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு ஸ்லாக்கியம் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் எந்த சிக்கலிலும். நம்பர் 3, மூன்றாவதாய் நீங்கள் தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை பெற்றவர்கள் என்பதை நம்புங்கள். கிருபை, அந்த பாக்கியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நம்ப வேண்டும். நான்காவதாக, தேவரீர் இந்த அற்புதங்களின் தேவன், தேவரீர் நீரே என்னோட கூட இருக்கிறீர் என்று நம்புகிறீர்கள். நீங்கள் தோற்று போவதே இல்லை. ஹல்லேலூயா. இன்னும் ஐந்தாவதாக, கர்த்தரையே நீங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக எல்லா காரியங்களிலும் எப்பொழுதும் எந்த சவால்களிலும் எந்த போராட்டங்களிலும் அவரையே உங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி இருப்பீர்களே. ஆனால் நீங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறவர். ஐயா, உபாகமம் 31:8 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன சூழ்நிலையிலே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் நகர்ந்து கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியங்களில் இருந்தாலும் சரி, எத்தனை போராட்டங்கள் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தாலும் சரி, அவரே இந்த அற்புதங்களின் ஆண்டவரே உங்களுக்கு முன்பாக போகிறவர். அவர் உங்களோட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். நீங்களோ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்ற நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த போராட்ட காலங்களிலே, இந்த உபத்திரவத்தின் காலங்களிலே உறுதியாய் நம்புங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக கடந்து போகும் பொழுது தடைகள் எல்லாம் நீக்கி போடுகிறவராய், மீகா 2:13 சொல்லப்பட்டபடி தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவரே தடைகளை நீக்கி போடுவார். நீங்களோ வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவீர்கள். உங்கள் ராஜா, உங்கள் ராஜா உங்களுக்கு முன்பாக போவார். கர்த்தரே உங்கள் முன்னிலையில் நடந்து போவார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியாய் இந்த இரண்டாவதாக தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னே நடந்து போகும் பொழுது, கடந்து போகும் பொழுது, அதுவும் அவர் ராஜாதி ராஜாவாய் உங்களுக்கு முன்பாக உங்கள் முன்னணியில் அவரே நடந்து போகும் பொழுது, இந்த உலகத்தில் உங்களை அசைப்பதற்கு, உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையை அசைப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது, எந்த ராஜதந்திரங்களினாலும் முடியாது என்பதை நீங்கள் உறுதியாய் நம்ப முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்புங்கள் நிச்சயமாய். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் மூன்றாவதாக உங்களுக்கு ஒரு சிலாக்கியம் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும், எந்த ஆபத்திலும், எந்த உபத்திரவத்திலும், ஒரு சேனையே உங்களை சூழ்ந்து கொண்டு வளைந்து கொண்டாலும் சரி, அவர் தம்முடைய தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கும்படியாய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாரே. அந்த கர்த்தரை சேரும் சிலாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. கர்த்தரை எபேசியர் 3:12 சொல்லப்பட்டபடி கர்த்தரை பற்றும் விசுவாசத்தால் கர்த்தருக்குள்ளே நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே நல்ல தைரியம். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு ஒரு தைரியம் இருக்கிறது. அது திட நம்பிக்கையோடே விசுவாசத்தோடே தேவனிடத்தில் சேருகிற சிலாக்கியம் நமக்கு, எனக்கும் உங்களுக்கும் உண்டாயிருப்பதினால் எந்த சூழ்நிலையிலும் ஐயா உதவி வரும் கண்மலையை நோக்கி பார்ப்பது மாத்திரமல்ல, உதவி வரும் கண்மலைக்குள்ளே நீங்கள் ஓடோடி சென்று, ஓ மைட்டி காட், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போலவே கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி. ஹல்லேலூயா. நீதிமான், என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்களும் நானும் எந்த பிரச்சனை ஆபத்துகள் வந்தாலும் கர்த்தருடைய நாமமே நமக்கு பலத்த துர்கமாய் கோட்டையாய் இருக்கிறபடியினால் நாம் அதற்குள்ளே ஓடி, ஓ குளோரி, குழந்தை குட்டிகளோடு ஓடி எல்லா பிரச்சனைகள் ஆபத்துகள் உபத்திரவங்களிலும் இருந்து தப்பி ஓடி, எல்லா கடனும் கஷ்டமும் வியாதியும் கண்ணீரும் கவலைகளுக்கும் மத்தியிலும் இருந்து தப்பி ஓடி அங்கே சுகமாய் வாழ்ந்திருப்போம். ஓ மைட்டி காட், நீங்கள் நிச்சயமாய் அப்பொழுதுதான் நீங்கள் சொல்லுவீர்கள், தாவீது சொன்னது போலவே நம்பர் 4, நான்காவதாக, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். ஐயா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் எத்தனை போராட்டங்கள், உபத்திரவங்கள், குடும்ப பிரச்சனைகள், ஆபத்துகள், என் பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு வந்த பிரச்சனைகள், என் கணவனால் வந்த பிரச்சனைகள், என் கணவனுக்கு வந்த பிரச்சனைகள், திருமணத்தில் வந்த பிரச்சனைகள், திருமணத்தால் வந்த பிரச்சனைகள், எந்த பிரச்சனையானாலும் சரி, எத்தனை கண்ணீரின் அழுகையின் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். ஐயா, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று நீங்களும் சத்தமாய் சொல்வீர்கள். நிச்சயமாய் விசுவாச அறிக்கை செய்வீர்கள். ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டீர்கள். நிச்சயமாய் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. ஓ மைட்டி காட், தேவரீரே சர்வ வல்லமையுள்ள தேவனே, யூத ராஜசிங்கமாய் சர்வ வல்லவராய் உங்களோடே இருக்கிறபடியினால் நீங்கள் ஒரு நாளும் ஒரு நாளும் எந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், ஐயா குடும்ப பிரச்சனை, கடனும் கஷ்டமும் நஷ்டமுமாய் இருக்கிறேன், நான் நினைத்த காரியங்கள் எதுவும் நடக்கவில்லை, ஆனால் எல்லாம் தாறுமாறாய் போய்க் கொண்டிருக்கிறது, என்னை சுற்றிலும் பாளையம் இறங்கி என் சத்துருக்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் என்று நீங்கள் சொன்னாலும் கூட அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை தேற்றும். ஹல்லேலூயா. நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே எத்தனை அழுகையின் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று தாவீதை போல நீங்களும் சொல்வீர்கள். ஏன்னா உங்களோடு தேவரீர் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாச அறிக்கையோடு ஜெயம் எடுப்பீர்கள். நன்றாய் கவனியுங்கள். ஐந்தாவதாக தாவீது ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார். எந்த சூழ்நிலை எனக்கு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் உள்ள ராஜாக்களை போன்றவர்கள், அதிகாரிகள், அல்லது இந்த உலகத்தின் என் தேசத்தின் முழு இராணுவமே என்னை ஒரு தெள்ளு பூச்சியை வேட்டையாடுவது போல வேட்டையாட வந்தாலும் சரி, ஒரு ராஜாவும் ராஜாங்கமும் பலத்த சௌரியவான்களும் பலவான்களுமாய் என்னை தேடி என்னை அழிக்கும்படியாய் என்னை சூழ்ந்து கொண்டாலும் சரி, எந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் இருந்தாலும் சரி, எத்தனை போராட்டம், புயல்கள், எத்தனை கடல் கொந்தளிப்புகள் போன்ற பிரச்சனைகள் எனக்கு விரோதமாய் வீசினாலும் கொந்தளித்தாலும் சரி, எப்படி தாவீதை உன்னால் தப்பிக்க முடியும் நீ கேட்டீங்கன்னா, தாவீது சொல்லுகிறார், எனக்கு எந்த சூழ்நிலைகளிலும் எத்தனை ஆபத்துகள், போராட்டங்கள், உபத்திரவங்களிலும் கர்த்தரையே நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஐயா, கர்த்தரே என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை.
என்று தாவீது சொன்னது போலவே நீங்களும் சொல்ல முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எத்தனை பிரச்சனைகள், ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை சூழ நின்று கொண்டிருந்தாலும் சரி, ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் சவால்கள் உங்களுக்கு எதிராய் நின்று கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இந்த அற்புதமான 5 ரகசியங்களை, இந்த நல்ல தேவ வார்த்தைகளை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்களோ உங்கள் குடும்பமோ அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் பேறு பெற்றவர்களாய் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஸ்பான்சர் செய்த என் அன்பு சகோதரி சென்னையை சார்ந்த மேரி கமலா சகாயராஜ் என்ற அன்பு தம்பதியினரை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே நாம் ஜெபிப்போம். இந்த அற்புதமான மேரி கமலா சகோதரிக்காகவும் சகாயராஜ் என்ற அன்பு சகோதரனுக்காகவும் கர்த்தர் கொடுத்த மகன் மகளுக்காக இந்த குடும்பம் நிச்சயமாய் எந்த சூழ்நிலையிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய், எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்று மென்மேலும் வெற்றி சிறக்கிறவர்களாய், எல்லாவற்றிலும் எங்கும் எப்பொழுதும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் வாழும்படியாய் அவர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். என் அன்பு சகோதரிகளே, இன்று நம்முடைய இரண்டாம் நாள் திருச்சி கூட்டங்கள் நடக்கிறது. அதற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். ஊக்கமாய் ஜெபியுங்கள், நிச்சயமாய் ஜெபியுங்கள். உதவி செய்ய முடிந்தவர்கள் தவறாமல் உதவி செய்யுங்கள். ஜெபிக்கிற உங்களுக்காகவும் நாங்களும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் எத்தனையோ போராட்டங்கள், சவால்கள், ஐயா சூது சதிகளுக்கு முன்பாய் உம்முடைய பிள்ளைகளாய் நின்று கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய் பொங்கி எழுந்து வருகிற யோர்தானை போன்ற பிரச்சனைகள் உண்டு ஐயா. ஓ, வழிவிடவே முடியாது, இவர்களை வாழவே தப்பிச் செல்லவே விட முடியாது என்று நிற்கிற அகன்று விரிந்த பரந்த செங்கடல்களை போன்ற கடல்களை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இவர்களை சூழ இருக்கிறதை நீர் காண்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய் நின்று கொக்கரிக்கிறவர்கள் ஐயா, இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் தடையாய் இருக்கிறவர்கள், ஓ லார்ட், உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்களை பயப்பட வைக்கவும் கலங்க வைக்கவும் ஐயா, இவர்களை திக்கற்றவர்களைப் போல அனாதைகளைப் போல பார்க்கிறவர்களும் இருக்கிறார்கள். கர்த்தாவே, உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இதில் அநேகர் அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடப்பது போல் நடந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணீரின் பள்ளத்தாக்கு தான் எங்களுக்கு கடைசி வரைக்கும் கண்ணீரின் பள்ளத்தாக்கு தானோ மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் ஆடல் பாடலும் எங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுது நடக்கும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருக்கிறவர்களும் ஐயா, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும் இந்த வேதனையான அனுபவங்களில் இருந்து என்று அங்கலாய்த்துக் கொண்டு பரிதவிக்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என்று எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இத்தனாயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, சொல்ல முடியாத பயங்கரமான கொடுமையான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே என் அன்பு சகோதர சகோதரிகளும் நாங்களுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர்தாமே எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவர். ஐயா, நீரே எங்களோட இருக்கிறவர், எங்களை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே, அது போலவே நீர் கைவிடாதபடி பாதுகாக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தடைகளும் மாறும்படியாய், ஒருவேளை வெளிநாட்டு விசாவுக்காக, நல்ல வேலைக்காக, வேலைக்கு ஏற்ற சம்பளத்திற்காக, ஒருவேளை அந்த நாடுகளிலே பெர்மிட் வேண்டும், அல்லது அந்த நாடுகளிலே ஒரு அங்கீகாரம் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், நல்ல வேலைகள் வேண்டும், நல்ல கான்ட்ராக்டுகள் வேண்டும் என்று நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நீர் இவர்களுக்கு முன்பாக கடந்து சென்று தடைகளை நீக்கி போடுகிறவராய், ஐயா இவர்களுக்கும் இவருடைய காரியங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் முன்பாக நடந்து போகிறவராய் காணப்படுகிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம். நீரே தடைகளை நீக்கி போடும்படியாய் ஐயா உம்முடைய பிள்ளைகள் நல்ல அற்புதமும் ஆசீர்வாதமுமான வாசல்களினால் உட்பிரவேசித்து கடந்து போகும்படியாய் என் தெய்வமே நீரே ராஜாதி ராஜாவாய், ஓ அற்புதங்களின் ஆண்டவராய் இவர்களுக்கு முன்னணியில் நடந்து போவேன் என்று சொன்னது போலவே உம்முடைய பிள்ளைகளின் வலது கரத்தை பிடித்துக் கொண்டு நீர் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மிடத்திலே சேருகிற பெரிய சிலாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தீரே. நடத்தி கொண்டு செல்லும், நல்ல வழியிலே நடத்தும், ராஜ மேன்மைகளுக்குள்ளே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் கடந்து செல்லும்படியாய் தேவரீர் இவர்கள் எத்தனை அழுகையின் கண்ணீரின் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இருந்தாலும் தேவரீர் கூடவே இருக்கிறவராய், கூடவே இருக்கிறவராய் எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், துக்கங்கள், துயரங்களில் இருந்து ஒரு விடுதலையை, மாற்றமை, ரட்சிப்பை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மையே தாவீது சொன்னது போல் நாங்களும் சொல்லுகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எப்பொழுதும் ஐயா உம்மையே எங்களுக்கு முன்பாக, எங்கள் குடும்பத்திற்கு முன்பாக, எங்கள் ஊழியங்களுக்கு முன்பாக உம்மையே எப்பொழுதும் எங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆதலினால் என் தெய்வமே, நீர் எங்களுக்கு வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நாங்கள் சொல்லுகிறோம், நாங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒருபோதும் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று உறுதியாய் நம்புகிறோம் சுவாமி. இந்த நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஐயா, இவர்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளுமாய் பேறு பெற்றவர்களாய் வாழும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உண்டாகட்டும் சுவாமி. என் அன்பின் பரலோக பிதாவே, எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிறவராய் நீ கடந்து செல்லுகிறபடியினால் எல்லா கடன்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்கப்பா, நீக்கி போடுங்க சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு ஆசீர்வாதத்தின் வாசல் வழியாய் கடந்து செல்லும்படியாய், ஒரு அற்புதத்தின் ஆச்சரியமான ஆசீர்வாதத்தின் வாசல் வழியாய் இவர்கள் கடந்து செல்லும்படியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவும், ஐயா உம்முடைய சொர்க்க ராஜ்யத்தில் இவர்கள் பழுதற்றவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வந்து சேரவும் இவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே இவர்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய அனுக்கிரகமும் கிருபையும் சமாதானமும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் இந்த நல்ல செய்தியை, இந்த நற்செய்தியை, தேவனுடைய வார்த்தைகளை பல்வேறு நபர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அநேகர் இதை ஆமென் ஸ்டேட்டஸ் மூலமாகவும் அநேகருக்கு அறிவிக்கிற தெரிவிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்து வளர்ந்து மேன்மை அடையும்படியாய் அதற்கேற்ற பலன்களை கர்த்தரே கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாய் நீர் இவர்களை புதிய ஓ லார்ட் புதிய வல்லமையோடு கிருபையோடு புதிய அபிஷேகத்தோடு நடத்துவீராக, பாதுகாப்பீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த 5 வழிமுறைகள் நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாய் ஆச்சரியமான வெற்றிகளை பெறுவீர்கள். நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். எந்த சவாலிலும் எத்தனை போராட்டங்களிலும் தேவ பிள்ளைகளாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் தான் வெற்றி, வெற்றி நிச்சயம். நீங்கள் வாழ்வது நிச்சயம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் ஆமென், ஆமென்.